வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் லைவ்ல நடந்த ரெண்டு இன்சிடெண்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்ரீத்து வந்து ஒரு பக்கம் பதிலடி சிஜோக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா சிஜோ வந்து நாமினேஷனில் வந்து பல காரணங்கள் வந்து ஒரு பக்கம் ஸ்ரீத்துக்கு எதிராக சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக என்ன பண்ணுறாங்க, மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்கில் வந்து பிக் பாஸோட ஸோ வெளியே இருந்து பார்க்குறதும் உள்ளே இருந்து பார்க்கறதுக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஸ்ரீத்து பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஸோ வெளியே இருக்கும் வந்து பார்க்கும்போது வேற மாதிரி பிக் பாஸ், வெளியே இருந்து நம்ம பார்க்குற பிக் பாஸ் வேற, வீட்டு உள்ள வந்து நம்ம பார்க்குற பிக் பாஸ் வேற. நான் வேற ஷார்ட் டெம்பர் ஷார்ட் டெர்மன் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த மாதிரி ஷார்ட் டெம்பர் நான் எதையுமே இந்த பிக் பாஸ் வீட்டில் வரவே இல்லை, அது காட்டவே இல்லை. நான் நானாக இருந்திருக்கேன், நான் முழுக்க முழுக்க நான் நானாக இருந்திருக்கேன். அத்தியாவசியமான பிரச்சனையெல்லாம் போயிட்டு மூக்க நுழைக்கணும், அதில் போய் இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அந்த மாதிரிலாம் பண்ணல. எனக்கா ஒரு இது ஆகுதா அதை மட்டும் தான் நான் பண்ண ஆரம்பிச்சு அதை மட்டும் தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பட் இங்கே இருக்கவங்க எல்லாருமே ஒரு கூட்டணியாக சேர்ந்து ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒருத்தரை பர்டிகுலராக டார்கெட் பண்ணுறாங்க, ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒருத்தரையே டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வீட்டில் நிறையவே நடக்குதுன்ற ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. எக்ஸாக்ட்லி நான் சொன்னேன்ல, பல நேரங்களில் வந்து ஒட்டுமொத்தமாக கூட்டணியை சேர்ந்து ஒருத்தரையே டார்கெட் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு பக்கம் பாசிட்டிவாக அமையும், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வந்து வெளியே வரும் அப்படின்றது சில பேருக்கு தெரியல. நம்ம பண்ணுறது கரெக்டுன்னு நினச்சி பண்ணுறாங்க, பட் அது வந்து ஆப்போசிட், அவங்க யாருக்கு எதிராக பண்ணுறாங்களோ அது வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக அமையும் அப்படின்றது தான் யதார்த்தமான விஷயம். அது எல்லா பிக் பாஸ்லையுமே அப்படிதான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கூட்டணியாக சேர்ந்து டார்கெட் பண்ணுவாங்க, அட்டாக் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் இந்த வீட்டில் வந்து ஃபேக்காக இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து சிஜோ வந்து கியூட்னஸால தான் ஸ்ரீத்து இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கியூட்னஸ் இதெல்லாம் சொல்றது வந்து அதனால அவங்க சொல்லுவாங்க, அதனால நான் மட்டும் இல்லை, அது என்னோட இன்னர் சைல்டுங்க. என்னோட இன்னர் சைல்டை விட்டு இருக்கணும், என்னோட சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் விட்டு இருக்கணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. நான் நானா இருக்கணும்னா அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நான் இருப்பேன் அப்படின்றத தரமான பதிலடி கொடுக்குறாங்க. இந்த இன்னர் சைல்டு மேட்ரு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே, இது எது இது அது இல்லை அப்படின்ற மாதிரி எங்கேயோ ஞாபகம் வருதுல்ல. எக்ஸாக்ட்லி பிக் பாஸ் சீசன் 7ல அர்ச்சனா இன்னர் சைல்டு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி விஷ்ணு கூட சண்டை போட்டு வெளியே வந்து அதை இது சொல்லியிருப்பாங்கல்ல, சின்ன வயசுல என்னால் அனுபவிக்க முடியாத விஷயங்கள்லாம் நான் இங்கே பிஹேவ் பண்ணிக்கிறேன்ற மாதிரி அதே டைலாக் இங்கே டிராவல் ஆகுற மாதிரி எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் எனிவே அது அவங்களோட இது. ஸோ எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது பிடிக்கும்னா அது அவங்களா இருக்கிறதுனா ஓகே, வெளியே நான் இப்படி தான், உள்ளே நான் அப்படி தான், அப்படி தான் நான் இருக்க போகிறேன், இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? சில பேர் வந்து பேசணுன்றதுக்காக டைலாக் மட்டும் பேசிட்டு சில விஷயங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்கன்ற மாதிரி தரமான பதிலடி கொடுக்குறாங்க. நான் நானா இருக்கேன், நான் நானா தான் இருந்துட்டு போக போகிறேன், இதுல எந்த ஒரு விஷயமும் மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சிஜோ கரெக்டாக இதை சொன்னவொடனே சிஜோ கேமரா க்ளோஸ் வைக்கிறாங்க, இதெல்லாம் வைக்கிறாங்க, நான் நானா இருந்து பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இப்போ அர்ஜுன் கிட்ட தனியா பேசும்போது சொல்றாங்க, இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இந்த வீட்டில் மாறிட்டே இருக்கு, குறிப்பா வந்து இன்விசிபிளா இருக்கேன்ற மாதிரி இப்போ நிறைய பேருக்கு தோண, ஆட்கள் கம்மியாக கம்மியாக தோண ஆரம்பிக்குதோ அப்படின்ற போது ஃபீல் பண்றாங்க. ஸோ நம்ம இன்விசிபிளா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து ஒரு பக்கம் அர்ஜுனுக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு, ஸ்ரீத்துக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. கம்மியாக கம்மியாக நம்ம தெரியுமோ அப்படின்னும் போது எக்ஸாக்ட்லி அது எப்படின்னா சில டைம்ல நீங்கள் எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருக்கிறது வந்து உங்களுக்கு நெகட்டிவாக மாறிடும். ஸோ அதுலேருந்து யூட்டிலைஸ் பண்ணால் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து ஈடுபாடு பண்ணணும். இதெல்லாம் ஒரு உங்களுக்கு அந்த ஷோக்கான ஒரு சில விஷயங்கள் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரியா தான் மற்றவங்க எல்லாரும் திங்க் பண்ணுவாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்கு ஸ்ரீத்துக்கு. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, இப்போ நிறைய கூட்டணிகள் மாறுது, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நிறைய சேஞ்ச் ஓவர் ஆகி அதுக்கேற்ற மாதிரி கேமுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஓவர் ஆகி அவங்க முன்னேறி போகிறதுக்காக பல விஷயங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க, பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் ஒரு பக்கம் ஸ்ரீத்து கண்டுபிடிச்சி ஸோ கொஞ்சம் தெளிவாயிட்டு இருக்காங்க. ஆஹா இதெல்லாம் நடக்குதா, கொஞ்சம் உஷாராயிரணும்டா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உஷாராயிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் லைவ்ல நடந்துட்டு இருக்கு. அடுத்து சிஜோ வந்து சாய் கிருஷ்ணா வந்து கன்ஃபெஷன் போயிட்டு பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தார் போல பேசணுன்ட்டு. அப்போ வந்து எனக்கு உடம்புலாம் இப்போ சரியாயிட்டு இருக்கு, இப்போ ஹெல்த் கண்டிஷன் ஓகே பரவாயில்ல, பட் எனக்கு இந்த கான்ஃபிடென்ட் இந்த கேமில் அவர் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லோவாகவும் இந்த கேமில் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காரு போல. ஸோ அதை சொல்லும் போது இது ஒரு பிரச்சனையும் இல்லை, கேம் இதே மாதிரி ரீதியில் நீங்கள் முன்னுக்கு நோக்கி போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து பிக் பாஸ் அமைச்சிருக்காரு. கான்ஃபிடென்ட் லோவாக தான் போனார். பட் இப்போ ஒரு பிக் பாஸ் கான்ஃபிடென்ட் கொடுத்து அமைச்சதுல கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். அடுத்து ஃபேமிலி வீக்லாம் வருது இல்லை, இதுக்கப்புறம் வந்து சாய் கிருஷ்ணாலேருந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் சேஞ்சாக கேமில் அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா வெளியிருந்து வரவங்க எல்லாருமே ஒரு சில இன்புட்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வெளியிருந்து வரவங்க இதெல்லாம் மாற்றிக்கோ, இதை மாற்றிக்கினே நல்லா இருக்கும்னும் போது ஒரு சேஞ்ச் ஓவர் நடக்க போகுது. இப்போ இந்த வாரம் வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் நடக்க போகுது. எல்லார்கிட்ட இருக்க நெகட்டிவ்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதை எத்தனை பேர் சேஞ்ச் பண்ணி அதை சக்ஸஸ் வழியில் எடுத்துகிட்டு போகிறாங்களோ, மேபி ஒரு இந்த பிக் பாஸ் வீட்டில் நடந்த சில விஷயங்களை வீட்டுக்குள்ளேயே மாற்றிட்டு போனால் அது அவங்களோட லைஃபுக்கும் வெளியே போகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அது எத்தனை பேர் மாற்றுறாங்க அப்படின்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். இதற்கு நான் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். அதை தவிர்த்து நேற்று நான் சொன்ன மாதிரி பல பேரும் என்னோட ஸ்டேட்மெண்ட்டில் அக்ரி பண்ணியிருக்காங்கன்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நேற்று நாமினேஷன் ப்ராசஸ் நடந்தது இல்லையா, அதில் வந்து பெட்டரா யார் விவாதம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கொஷின் வந்து இன்னைக்கு ஹாட் ஸ்டார் போல்ல நடந்தது. அதில் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அபிஷேக் மற்றும் ஜாஸ்மின் தான் சூப்பராக விவாதம் பண்ணாங்க. அந்த பேச்சுவார்த்தையில செம்மையாக பண்ணது அவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 45% ஓட்டு வந்திருக்கு. 4 ஆப்ஷன்ல 45% ஜாஸ்மின் மற்றும் அபிஷேக் ஓட்டு வந்திருக்குன்னா அவங்களோட செம ஆர்கியூமெண்ட்டாக இருந்திருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ எக்ஸாக்ட்லி அதுதான் என்னோட ஒப்பீனியன். ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்சரா மற்றும் ரிஷி, அதுவும் நம்ம சொன்ன மாதிரி தான் வந்தது. இது ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீது மற்றும் சிஜோ, இவங்க மூணாவது இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஆர்குமெண்ட் வைஸ் ஓகே, சூப்பராக தான் இந்த ஆர்டரும் ஓகே தான். பட் என்ன பொறுத்தவரையும் சூப்பராக பண்ணது ஜாஸ்மின் மற்றும் அபிஷேக் சொல்லிட்டு இருந்தேன். அதுவும் தான் majority of the people agree பண்ணியிருக்கேன். அந்த விதத்தில் நம்ம நினைக்கிற ஒப்பீனியனும் மக்கள் நினைக்கிற ஒப்பீனியனும் சேமாக இருக்குது அப்படின்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம். ஸோ அடுத்த லைவ்ல என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ்.